கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்லி மாயாவும் மகேஷும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கேட்டுடுறாங்க சந்திரகலா. என்ன ஆச்சு, ஏன் பரபரப்பாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நாங்கள் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்கே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் புரியலையே சந்திரகலா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சமாளிக்கிறாங்க. இல்லைங்க வேணாங்க, இனிமேட்டு எந்த திட்டமும் போட முடியாது, நம்ம அப்படியே வந்து போகலாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கே போக போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரிக்கு எங்கள் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்கிறீங்க, இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா அக்கா என்கிட்ட வந்து சொல்லியிருப்பா, என்கிட்ட கூட சொல்லாமல் இருக்கானா, அவள் என்னையும் நம்பாமல் இருக்காளா, ஒன்றும் புரியல. வேற என்னென்ன பேசுனாங்க, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் மல்லிகா கிட்ட பேசுகிற எல்லா விஷயமும் வந்து சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. போய் போய் மல்லிகாவை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இன்னொன்று அவங்க எங்கள் ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஏதோ ஒரு விஷயம் வந்து தடையாக இருக்குது, அதுதான் எனக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லணும்னு வந்து சரி வேற என்ன சொன்னாங்க அதை சொல்லுங்கன்னொன்னே அப்போ தான் வந்து மாப்பிள்ளை விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. செலக்ட் பண்ணிட்டாங்களாம் ஆல்ரெடி, இது தெரியாமல் நாங்கள் இந்த இடத்துல இருந்தால் அப்புறம் எங்களுக்கு ஆப்பு வச்சுருவாங்க, நாங்கள் இங்கேருந்து போய் தான் தீருவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருங்க என் புருஷன்கிட்ட கேட்குறேன், அவர் வந்து எந்த விதமான சூழ்நிலையிலையும் அவரால் மாற்ற முடியும் இந்த விஷயத்தை வந்து சிவனாண்டிக்கிட்ட அவங்க ரூமில் இருக்கும்போதே வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சானு வந்து பேசுகிறாங்க. அப்படியா, இது ஒரு சாதாரண விஷயந்தான், லவுட் ஸ்பீக்கரில் ஃபோனை போடணுன்னே அப்படியே போடுறாங்க. சுற்றி கதவெல்லாம் சாத்தி தானே இருக்குது, நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க, ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ பாட்டப்படுறீங்க, என்னங்க சொல்கிறீங்க, சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரியுது. இப்போ இந்த விஷயத்த சாமுண்டீஸ்வரி இன்னமும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கா, ஏன் தெரியுமா? இப்போ மகேஷ் பற்றின இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் பரமேஸ்வரி சும்மா இருக்க மாட்டா. ரேவதி ஆல்ரெடி நம்மக்கிட்ட சொல்லியிருக்கால, இந்த கல்யாணம் மட்டும் நடக்காமல் இருந்துச்சுன்னா ரெண்டு குடும்பத்தையும் வந்து சேர்க்கணுன்னா நான் வந்து கண்டிப்பாக அவங்க பேரனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கா ராஜசேதுபதியோட பேரனை. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை இது வரைக்கும் வெளியில் சொல்லாமல் இருக்கானா இதுதான் காரணம். எதிரி குடும்பம் வந்து சொந்தமாக ஆகக்கூடாதுன்னா யோசிச்சுட்டு இருக்கா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து அப்படி தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சரிங்க, எப்படி இருந்தாலும் அக்கா நினச்சது தானங்க வந்து சாதிப்பா, இன்னொன்று என் மேலேயும் சந்தேகம் இருக்கா, என்ன ஏதுன்னு தெரியலையோ. உன் மேலெல்லாம் சந்தேகம்லாம் இல்லை சந்திரா, இந்த விஷயம் கொஞ்சம் கூட வந்து யார்கிட்டையும் தெரியக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது கரெக்டாக இருந்தால் மல்லிகா கிட்ட கூட மாப்பிள்ளை யாருங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்க மாட்டா, அவ்வளோ உன்னிப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு சாமுண்டேஸ்வரி இருந்தால் தானே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுனால இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிப்பாட்டுவா. நிச்சயம் சாமுண்டேஸ்வரியை வந்து நம்ம பத்திரமா வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். கல்யாண மண்டபத்தில் அவள் இருக்க வேணாம். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு சாமுண்டீஸ்வரி இங்கே வரட்டும். வந்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் வந்து தாலி கட்டிடுவேன், நீ ரேவதிக்கு புருஷனாயிட்டனா நிச்சயம் இந்த பிரச்சனையெல்லாம் அவ்வளோதான், யாரும் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க, இதுதான் ஒரே வழி. மகேஷ் நீ எங்கே போனாலும் சாமுண்டீஸ்வரி கிட்டே இருந்து தப்பிச்சிருவியா? இந்த பிளான் படி நீ ஓகே சொன்னால் மட்டும்தான் உன்னால் எதுவாக இருந்தாலும் யோசிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டுங்க, ஆனால் நீங்கள் வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து கூட்டிகிட்டு போகலன்னா அவங்க எனக்கு ஆப்பு வச்சிருவாங்களே. இப்போ சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போகல, நீ சொன்ன மாதிரி அவங்க இங்கே தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அப்படி யாரை மாப்பிள்ளையாக வந்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிற சந்திரா, யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஒன்றும் தெரியலங்க. என்ன சந்திரா உனக்கே தெரியலையா? வேற யாருமே இல்லை, உங்கள் வீட்டு டிரைவர் தான். என்னது கார்த்தியா? ஆமாம், ஆல்ரெடி வந்து மகேஷ் இல்லாதப்ப கார்த்தியை தானே வந்து ஸ்டேஜுக்கு ஏறி ரேவதிக்கு மோதிரம் போட சொன்னா, இப்பயும் அது மாதிரி தான் நடக்கும். அதனால சாமுண்டேஸ்வரியை தூக்க முடியலன்னா கார்த்தியை கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான்.